படர் தாமரைக்கு pappali ila கொண்டு வீட்டிலேயே எளிய முறையில் எந்த பக்க விளைவுகளும் இல்லாமல் எப்படி கை வைத்தியம் மூலம் சரி செய்யலாம் என பார்ப்போம். காலங்காலமாக நம் முன்னோர்கள் செய்து பலன் தரக்கூடிய வழிமுறைதான் இது. தேவையான அளவு பப்பாளி மரத்தின் இலைகளை எடுத்து இடித்து சாறாக்கி அதனை உடலில் எந்த இடத்தில் படர்தாமரை இருக்கிறதோ அந்த இடத்தில் கனமாக சாறை பூசிவிடுங்கள். காலையில் பூசுனீங்கன்னா 3 மணி நேரம் கழிச்சு மதியமாக குளிச்சிருங்க. அப்புறம் குளிச்சுட்டு உடலை நல்லா காட்டன் டவல் வச்சு துடைச்சிருங்க. 3 அல்லது 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெயில் 3 அல்லது 4 பல் வெள்ளை பூண்டை நைத்து போட்டு அதனுடன் பூண்டு சிவக்கும் வரைக்கும் எண்ணெயை காய வச்சு இறக்கி விடுங்க. ஆறின பிறகு ஒரு பாட்டிலில் பூண்டு பற்களோட விட்டு வச்சிருங்க. குளிர்ந்த பின்னால படர் தாமரை உள்ள இடத்துல தடவி விடுங்க. இரவு படுக்கைக்கு போக முன்னாலையும் அந்த எண்ணெயை படர்தாமரை இருக்கிற இடத்துல தடவி விட்டு தூங்க போனீங்கன்னா இது மாதிரி தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு பண்ணுங்க. படர்தாமரை இருந்த இடம் தெரியாம மறைஞ்சு போயிடும். மேலும் இது போன்ற elliya kai vaiththiyamgal பற்றி தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.